வெளியில போனா எவ்வளவு ஜாலியா இருக்கா பாருங்க.
ஏற்கனவே இங்க பாருங்கப்பா, எனக்கு என்ன
சிற்பமோ அழகா இருக்கு, அசிங்கமா இருக்கு. சிற்பத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்க வாயா, நீ இந்த சிற்பத்தை காணோம்.
ம்
நான் மேல கீழே இறங்கி போயிட்டு மேல ஏறி வந்துட்டேன்.
அதான் உளுந்துருக்கும்.
புரியல புரியல.
நூறுரூவா தாளில் உள்ளது.
ஆ சாப்பிட்டா நீ சாப்பிட்ட.
நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க பாருங்க. ஆ கேட்குதா?
இது குஜராத்தில் சாமி இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம்.
ஆ
இந்த சின்னம் தான், இந்த வடகு படம் தான் வந்து நிர்வாணத்தில் இருக்கு.
எல்லாரையும் காமி.
எல்லாம் பால் குடிச்சிட்டு இருக்கு.
அது வால் எவ்வளோ நீட்டாக தொங்குது போய். ஏய், முழிச்சு பார்த்துருச்சியா? எல்லாம் பார்க்குது, எல்லாம் ஜூட் ஆகிடுச்சு, எல்லாம் முழிச்சிக்கிட்டு இருக்குது. உடனே ஆக்ஷன் பண்ணுது. சும்மா இரு, கொஞ்ச நேரம் இரு, அப்படியே
அதே தூங்குது குட்டி, பால் குடிச்சிட்டா தூங்குதுங்க.
வாயில் வச்சுதான் தூங்கும்.
அங்கே பாருங்களா,
வாழை பிடிச்சி இழுத்துறாங்க.
அவங்க அப்படியே தூங்குது பாருங்க.
ஆ அதான் தூங்கு.
ஆ.
அட்றா, அதை அட்றா தம்பி, அட்றா. அது சொல்லி.